ஹல்லேலூயா. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. கைகளை தட்டி ஆவியில் நிறைந்து துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர்.
துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடியச் செய்தீர்.
கை உயர்த்தி உம்மாலாகும் எல்லாமாகும் சொல்லுங்க, உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. எல்லாரும் எழுந்து நிற்போம். இயேசுவின் நாமத்தில். அலங்கார வாசலிலே அலங்கோலம் உடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில்.
அலங்கார
வாசலிலே அலங்கோலம் உடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். உம்மாலாகும் எல்லாமாகும். கை உயர்த்தி உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல, இல்ல இல்ல இல்ல. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. கைகளை தட்டி ஆவியில் நிறைந்து Holy Spirit of God, தேவ பிரசன்னம் ஒவ்வொரு மேல இறங்கி வரப்போகிறது.
கோலும் கையுமாக பிழைக்கச் சென்றார் யாக்கோபு, பெருகச் செய்தீர் பெருங்கூட்டமாய்.
கைகளை தட்டி
கோலும் கையுமாக பிழைக்கச் சென்றார் யாக்கோபு, பெருகச் செய்தீர் பெருங்கூட்டமாய். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல, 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 இல்ல,
ஆகாதது
எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
கைகளை தட்டி ஆவியில் நிறைந்து தேவ மகிமை, கர்த்தருடைய அக்கினி, தேவ கிருபை ஒவ்வொரு மேலும். Holy Spirit of God.
Jesus, oh praise.
இயேசுவின் நாமத்தில்.
கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்குள் சென்றவனை கரம் பிடித்து தூக்கிவிட்டு.
Holy Spirit of God.
கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்கு சென்றவனை கரம் பிடித்து தூக்கிவிட்டு
கை உயர்த்தி
உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
வாயை திறந்து
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
ஆவியில் நிறைந்து
அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
எல்லாரும் எல்லாரும்
ஆகாதது
Holy Spirit of God, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் ஏற்றிச் சிறந்த கர்த்தராகிய இயேசு நாமத்தில் கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன்.
எதுவும் இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர்.
தேவனுடைய அக்கினி ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும். தேவ கிருபை, தேவனுடைய அக்கினி, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய பிரசன்னம் ஒவ்வொரு மேலும்.
துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும்.
Holy Spirit, இயேசுவின் நாமத்தில் வாலண்டியர்ஸ் உங்க பணிகளை செய்யுங்கள்.
உம்மால்
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
இல்ல இல்ல இல்ல,
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல,
எதுவும் உம்மாலாகாதது எதுவும்
இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
Thank you, Jesus. Jesus' name of God. Holy Spirit of God.
Thank you, Lord.
Hallelujah. கைகளை உயர்த்தி தேவ மகிமை, தேவனுடைய வல்லமை இப்பொழுது உங்களை தொட போகிறது. கர்த்தருடைய மகிமை உள்ள கரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஹalleluya. யார் இந்த செல்லத்தாய்? செல்லத்தாய், கர்த்தருடைய வல்லமை உன்னை தொட்டுக் கொண்டது. ஜெபக்கனி, கர்த்தருடைய வல்லமை உள்ள கரம் உங்களை தொட்டு இன்று இரவு உங்கள் சாபத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். நன்றி இயேசு சுவாமி. காட்வின், தேவனுடைய வல்லமை தொடுகிறது தம்பி. இன்றோடு உன் பயத்தை கர்த்தர் பிடுங்கி எறிகிறார். இங்கே இரண்டு மாதங்களாக ஒரு வேலைக்கும் போக முடியாமல் மனம் குழம்பி போய் ஒரே பயம், என்ன எடுத்தால் என்ன செய்ய தெரியலன்னு வந்திருக்கிற ஒரு அன்பு சகோதரன், வாலிப சகோதரனை பார்க்கிறேன். உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியல. ரெண்டு மாதமா ஒரே குழப்பம், பயமா இருக்குது. கர்த்தர் இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை தர வேண்டும் வந்திருக்கிறீர்கள். உங்க வலது கையை உயர்த்தி காண்பீங்கள். இப்பொழுது நான் ஜெபிக்க போறேன். நீங்க விரும்பினா முன்னாடி வரலாம். என் அருகில் ஓடி வாருங்கள். தேவனுடைய மகிமை இறங்கி வருகிறது. என் அருகிலே வருகிற முதலாவது ஓடி வருகிற முதல் மூன்று பேர்களுக்கு நான் அவர்கள் இருதயத்திலே நானே சொல்லி பிரார்த்தனை செய்வேன். சீக்கிரம் யார் வரங்க? சீக்கிரம் வாலண்டியர்ஸ் கூட வாங்க.
Jesus name, Holy Spirit of God, Hallelujah.
சீக்கிரம் வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. வாலண்டியர்ஸ் கூட வாங்க. Thank you Jesus. என் அன்பு சகோதரி, இயேசுநாதர் என் பெயரை சொல்லி அழைத்து விட மாட்டார் என்று கலங்கி வந்தீர்கள். கடந்த மூன்று மாதங்கள் பதினேழு நாட்களாக ஒன்றுக்கு பின் ஒரே குழப்பம்.
சரீரத்தில் உங்களுக்காக ஜெபிப்பதை காட்டிலும் மற்றவர்களுக்காக கண்ணீரோடு குடும்பத்தில் வீசும் புயலை கர்த்தர் மாற்றி சரீரத்தில் குழந்தைட்டிருக்கிற எல்லா பலவீனங்களையும் கர்த்தர் பிடுங்கி போட்டு ஆண்டவரும் என்னை ஆசீர்வதிப்பாரா பிரதர்? கடந்த மே மாதம் பதினாறாம் தேதி இரவு ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு நீங்கள் போராடினதை பார்க்கிறேன். சரியான நித்திரை இல்லை, சமாதானம் இல்லை, வாழ்வதை விட சாவது கூட நல்லது போல அவ்வளவு போராட்டம் பிரதர். ரெண்டு முறை தற்கொலை கூட செய்து செத்து போய் விடலாமா என்று நினைத்தீர்கள். நீ சாக வேண்டியவள் இல்லை மகளே. ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு சொல்லுகிறதை சொல்லுகிறேன். இன்றைக்கு கண்ட போராட்டம் அல்ல, வருகிற செப்டம்பர் மூன்றாம் தேதிக்குள் கர்த்தர் உனக்கு ஒரு வாசலை திறப்பார். தலைகுனிந்த இடத்தில் தலையை உயர்த்துவார். உன் சத்துருக்களுக்கு வெக்கத்தை உடிச்சு நீ விரும்பினதை உன் கரத்தில் கொடுக்கிறார். நீ வெக்கப்பட்டு போக மாட்டாய். அன்பு சகோதரி சோபனா, நான் சொல்வது சரிதானம்மா?
சரிதான்.
சத்தமா சொல்லுங்க, உண்மைதானே?
உண்மைதானே பஸ்?
பொய்யில்லையே, பொய்யில்லையே.
பொய்யில்லை பஸ்.
That's right. ரெண்டு முறை செத்துடலாம் நினைச்சீங்க, செத்துடலாம் நினைச்சீங்க.
நெஞ்சு வலினால்
கர்த்தர் சொல்கிறாரு, என்னோட அந்த சாபம் தொலைஞ்சது, விடுதலை வந்துருச்சா? என்ன பார்த்துருக்கீங்களா பிரதர், சிஸ்டர்?
பார்த்துருக்கேன் பஸ், பார்த்துருக்கேன் பஸ்.
பேசியிருக்கீங்களா? என்கிட்ட எங்க பேசியிருக்கீங்க?
பேசியிருக்கேன். முத்தையாபுரத்தில்.
முத் என்ன இந்த விஷயம் எனக்கு தெரியுமா?
தெரியாது பஸ்.
யார் என்கிட்ட சொல்லியிருப்பா?
ஏசப்பா
எஸ், அப்ப விடுதலை வந்தாச்சா?
வந்தாச்சு பஸ்.
கைகளை தட்டி, காட்ஸ் அந்த பவர், கைகளை தட்டி. கடந்த இரண்டு ஆண்டுகளாக குனிந்தால் நிமிர முடியாமல் இடுப்பிலிருந்து வலது கால் வரை பயங்கர வலிகளோடு அந்த வா காலை ஊன்றி நடக்க முடியாமல் ஒரு அன்பு தாய் நிற்கிறீர்கள். நீங்கள் விரும்பினால் சீக்கிரமாய் என்னிடத்தில் வாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் கரம் இப்பொழுது உங்களை தொட்டு விடுதலை கொடுப்பதாக இயேசு எனக்கு சொல்கிறார். வெக்கப்பட வேண்டாம், சீக்கிரமாய் தேவனுடைய வலது கரத்தினால் இப்பொழுது ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க போற. சீக்கிரமாய் வாலண்டியர்ஸ் அவங்களை அழைச்சிட்டு வாங்க. Thank you Jesus name. அன்பு மகளே, தன் குழந்தையின் ஞானத்திற்காக புத்திக்காக ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் பெரிய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் பிரதர். என் மகனை அதிகமாக நேசிக்கிறேன். ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து பையனுடைய பலகீனங்களை பிடுங்கி எறிந்து சீக்கிரத்தில் என்னை சாட்சியா நிறுத்த வேண்டும் என்று கலங்கி வந்திருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நாற்பத்தி எட்டு தினங்களுக்குள் பெரிய ஒரு மாறுதலை கர்த்தர் கொடுப்பேன். இந்த கண்ணீரோடு இதற்காகத்தானே ஜெபித்துக் கொண்டிருந்தீர்கள். இயேசுவின் வல்லமை இப்பொழுதும் பிள்ளை மீது பாய்கிறது.
இந்த சரீரத்தை பலவீனப்படுத்துகிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட சத்துருவை இந்த சரீரத்தை விட்டு வெளியே போ. Come out, he'll tell you in the name of Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்தில். நான் சொல்றது உண்மைதானம்மா? அந்த பக்கம் திரும்பி சொல்லுங்க, உண்மைதானே?
உண்மைதான்.
That's right. கைகளை தட்டி இயேசு வல்லமை நம்மத்தில் இருக்கிறது. சிறுநீரக கோளாறினால் பாதிக்கப்பட்ட மூன்று பேர்களை நான் பார்க்கிறேன். இயேசுவின் சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்கி வருகிறது. உங்கள் சாபத்தை கர்த்தர் உங்களை விட்டு பிடுங்கி எறிய விரும்புகிறார். காது கேட்க முடியாத யாரா இருப்பீங்கன்னா வலது கையை உயர்த்தி காண்பீங்க. செவித்திறன் குறைந்தவர்கள், காது கேட்க முடியாத வந்திருப்பீங்கன்னா வலது கையை உயர்த்தி காண்பீங்க. பக்கத்திற்கு உதவி செய்யுங்கள் சீக்கிரமாய். காது கேட்க முடியாத வலது கையை உயர்த்தி காண்பீங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். இயேசுநாதர் இப்பொழுது உங்களை விடுதலையாக்க போகிறார். சீக்கிரமாய். பல குடும்பங்களில் நற்காரியங்கள் தடைபட்டு ஒரே போராட்டம், சண்டை, கடன், எதை எடுத்தாலும் தோல்விக்கு மேல் தோல்வி. ஏதோ ஒரு சாபம் எங்கள் குடும்பத்தை அடிக்கடி அலக்களித்துக் கொண்டிருக்கிறது பரம்பரை பரம்பரையாக. பிரதர், இயேசு இப்பொழுது எங்களை விடுதலையாக்குவாரா என்று விரும்புகிற நீங்கள் உங்கள் வலது கையை உயர்த்தி காண்பீங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். எங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு சாபம் பரம்பரை பரம்பரையாக நல்ல காரியங்கள் எல்லாம் தடையாயிருச்சுங்க பிரதர். இயேசு இப்பொழுது விடுதலையாக்க வந்திருக்கிறவங்க மட்டும் உங்க வலது கையை உயர்த்தி காண்பீங்க. கை எனக்கு தெரியணும். சீக்கிரமாய் முன்னாடி வந்து கீழே நின்னுக்கங்க. சீக்கிரம் வாங்க. கையை உயர்த்தினவங்க சீக்கிரம் ஓடி வாங்க. ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொடுக்குறேன். சீக்கிரம் வாங்க. ஆண்டவர் உங்களை இப்ப விடுதலையாக்க போறார். ரெண்டே நிமிஷம் தான். சீக்கிரம், வெக்கப்பட வேண்டாம். சீக்கிரம் ஓடி வாங்க. கர்த்தருடைய மகிமை உள்ள கரம் இப்பொழுது உங்களை விடுதலையாக்க போறது. உங்க சாபம் உங்களை விட்டு போக போகுது. ஆண்டவருடைய வல்லமை. நாளைக்கு கூட்டத்துக்கு வரும்போது நீங்க விடுதலையா வரணும். அதனால தான் இந்த காரியத்துக்காக இன்னைக்கு ஜெபிக்கிறேன். நாளைக்கு வரும்பொழுது நீங்கள் விடுதலையோடு வரப்போகிறீர்கள். உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற சத்துரு, உங்கள் சரீரத்தில் இருக்கிற சத்துரு, உங்கள் வாழ்வை போராடுகிற சத்துரு இன்னைக்கு ஓட போறான். வாலண்டியர்ஸ் உங்க பணியை செய்யுங்க. முன்னாடி வந்திருக்க சின்னமா கவனிங்க. மற்ற காரியத்துக்காக ஜெபிக்கவே கூடாது. ஒரே காரியத்துக்காக ஜெபி. ஏசப்பா, நான் ஒரு பாவி, என்னை மன்னியும், உம்முடைய ரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்தும், என் சாபத்தை மாற்றும். அவ்வளவுதான். நீங்க ஜெபித்து கொண்டிருக்கும் போதே தலை சுற்றி கீழே விழுவீங்க, பயப்பட வேண்டாம். வாலண்டியர்ஸ் பிடித்து படுக்க வச்சிருங்க. ஆண்டவர் நான் இங்க ஜெபிக்கும் போது உங்க விட்டு உங்க குடும்பத்தை விட்டு அந்த சத்துரு ஓடுவான். ஆண்டவருடைய வல்லமை இறங்கும். தேவனுடைய தரிசனத்தை, வெளிச்சத்தை, வல்லமையை உங்க சரீரத்தில் உணர போறீங்க. கர்த்தர் எனக்கு ஒரு அதிகாரம் கொடுத்த எவர்களுக்கு வலது கையை நீட்டுகிறாயோ அவர்களை சத்துருவின் கரத்தை விடுதலை ஆக்குவேன்னு. கண்ணை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோம். Jesus name of God.
Hallelujah.
Hallelujah. Hallelujah. Volunteers கீழே விழுந்தாங்கன்னா அப்படியே படுத்து படுக்க வச்சிருங்க.
Hallelujah.
Thank you Jesus. அன்புள்ள இயேசு சுவாமி, நீர் சொன்னதை சொல்லி இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இப்பொழுது எந்தெந்த குடும்பத்தை பல ஆண்டு